உங்க வீட்டில் வந்து தென்மேற்கு பகுதியில் வந்து தெற்கும் மேற்கும் இணையிற பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் தென்மேற்கு பகுதி. அந்த தென்மேற்கு பகுதியில் வந்து தெற்கு ஒட்டிய மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது மேற்கு ஒட்டிய தெற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, நிச்சயமா கிணறு, கழிவுநீர் தொட்டி, சம்பு, ஆழ்துளை கிணறு, பூஜை அறை, அதாவது வீட்டுக்குள்ள வந்து வரக்கூடிய அந்த பூஜை அறை, உள்மூலை மாடிப்படிக்கட்டு, வெளிப்பகுதியில் வந்து தூண் போன்ற அமைப்புடன் கூடிய மாடிப்படிக்கட்டு, உள்மூலையில வந்து ஹை ரூஃபு, இது மாதிரி எதுவுமே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. சென்னையில வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நலச்சங்கம் இருக்கு. அந்த நலச்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து பல நண்பர்கள் வந்து மறைவுக்கு வந்து நான் போயிருக்கிறேன். பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது மாதிரி பெரும்பாலான தவறுகள் வந்து அந்த வீட்டில் இருக்கு. முக்கியமாக வந்து கிணறுகள் இருக்கும், ஆழ்துளை கிணறுகள் இருக்கும். இதுல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருந்தவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அரசு துறையில வந்து உயர் பொறுப்புல இருந்தவங்களா தான் இருப்பாங்க. காவல்துறையில வந்து பெரிய அதிகாரியா இருப்பாங்க. வயது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50ல இருந்து 55 வயசுக்கு உட்பட்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து அந்த வாஸ்து பிழையை வந்து கண்டறிஞ்சு அதை வந்து சரி பண்ணாம இருக்கும் பொழுது அவங்களுடைய மனைவியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இருந்தா கூட அதனுடைய பாதிப்பு வந்து தொடர்ந்து அந்த குடும்பத்தை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த வாஸ்து பிழையை வந்து நம்ம வந்து எவ்வளவு சீக்கிரம் கண்டறிஞ்சு அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணுமோ அதை வந்து நிச்சயமா சரி பண்ணி ஆகணும். அப்படி சரி பண்ணாத சூழ்நிலையில மேலும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அந்த வீட்டில் வசிக்கிற மகன், மகள் இவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பாதிப்புகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுல வந்து வருத்தத்துக்குரிய செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மகன்களையும் அந்த வாஸ்து பூதம் வந்து விட்டு வைக்கிறது இல்லை. வாஸ்து என்பதே, வீடு என்பதே ஒரு பூதம் தான், பூதம் தான் வாஸ்து. அதாவது ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடிய அந்த ஐம்பூதங்களை உள்ளடக்கியது தான் அந்த வாஸ்து அப்படின்னு சொல்லி வீடு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை அமைக்கக்கூடிய வீடை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்றோம். அதனால அந்த ஐம்பூதங்களையும் உள்ளடக்கி அந்த வீட்டை வந்து நம்ம வந்து வாஸ்துபடி நம்ம வந்து அருமையா அமைச்சிட்டோம் அப்படின்னா இது போன்ற தவறுகள்ல இருந்து நம்ம வந்து நிச்சயமா தப்பிச்சுக்கலாம். இது போன்று வாஸ்துபடி நம்ம வந்து அந்த வீட்டை வந்து அமைக்கல அப்படின்னா அந்த வாஸ்து பூதம், அதாவது அந்த ஐம்பூதங்களுக்கு உண்டான தண்டனையை வந்து அது வந்து நிச்சயமா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதனாலதான் சொல்றோம், நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல வாஸ்து மனையை வாங்குங்க. வாஸ்துபடி நீங்க வந்து அந்த வீட்டை வந்து நீங்க வந்து அருமையா கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த வாஸ்து பூதம், அந்த பூதம் அப்படின்றது அந்த ஐம்பூதங்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் நன்மை தான் செய்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே நன்மை தான் செய்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான ஒரு நல்ல வாஸ்து வரைபடம் வேணும் அப்படின்னு சொன்னாலோ, தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு வந்து நல்ல வாஸ்துபடியான வரைபடத்தினுடன் கூடிய ஒரு நல்ல வாஸ்து வீடையும் நம்ம வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஒப்பந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் வாஸ்துபடியான வீடு வேணும், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான வீடு உங்களுக்கு கட்டி தரணும் அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.